வணக்கம் நண்பர்களே, இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரன் நகரில் தான் அந்த வீடு இருக்குது. ஸோ அந்த வீட்டோட வியூவை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நமக்கு ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு தான் இது. இதை பாருங்கள், சுற்றிலும் குடியிருப்பு ஏரியா ஏரியாவில் தான் நம்ம இந்த வீடை வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம். இதுதான் அந்த வீட்டோட போர்ட்டிகோ ஏரியா. ஸோ நல்லா லென்த்தான ஒரு கார் வர மாதிரி தான் போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இதான் அந்த வீட்டோட ஹால் ஏரியா. ஸோ ஃபினிஷிங் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு பத்து நாளில் இந்த வீட்டோட ஒர்க்கெல்லாம் நமக்கு முடிஞ்சிடும். ஓகே, ஹாலுமே நமக்கு நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க. ஹாலுமே நமக்கு ஒரு பதினாறுக்கு பன்னெண்டு அந்த சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான் அது. ஆல்மோஸ்ட் கிச்சனில் எல்லா ஒர்க்குமே இவங்க முடிச்சிட்டாங்க. சின்ன சின்ன டச்சப் ஒர்க் மட்டும்தான் இருக்குது. ஸோ எங்கேயுமே கபோர்டு ஒர்க்கு நமக்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் ஒர்க்கு நமக்கு பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக வாங்க நம்ம இந்த வீட்டோட பெட்ரூம் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுதான் அந்த வீட்டோட பெட்ரூம் நமக்கு. இந்த பெட்ரூமே நமக்கு நல்லா பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட்டுமே நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இதுதான் அந்த டாய்லெட்டு. அடுத்தபடியாக நம்ம வாங்க இந்த வீட்டோட சைடில் இருக்கிற ஏரியா பார்த்துருவோம். இதான் சைடில் நம்ம போகிறது. இங்கே காமனாக டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக வாங்க கீழே நம்ம பார்க்குற இன்னொரு பெட்ரூம் நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரூம் பார்த்தோம். ஸோ இது கீழே இருக்கிற நமக்கு ஒரு பெட்ரூம். இதுக்குமே அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஸோ இது எப்படி நம்ம கொடுத்துருக்காங்கன்னா ஹாலில் இருந்து அக்சஸ் பண்ணிக்கலாம், அதை பெட்ரூம்ல இருந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக வாங்க இந்த வீட்டோட மாடியில் போய் இருக்கிற அந்த பெட்ரூம் நம்ம பார்ப்போம். ஸோ இங்கே சின்ன சின்ன ஒர்க்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதுவுமே நமக்கு ஃபினிஷ் பண்ணி முடிச்சிருவாங்க. பாருங்க, சுற்றில வீடுகள் நிறைய இருக்குது. ஸோ இதான் நம்ம மாடியில் இருக்கிற ஹால் ஏரியா நமக்கு. ஸோ நல்லா பெரிய ஹாலாக மாடியில் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.